Hi friends, welcome back to Tamil Mithran. விஜயை இயக்க வேண்டும் என்று நான் சினிமாவிற்கு வந்தேன், அட்லியின் உருக்கமான பேச்சு. எங்க பேசியிருக்காரு, எதற்காக பேசினாரு அப்படிங்கிற டீடைல்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுமா? நான் சொல்றேன் வாங்க. இயக்குனர் அட்லியும் நம்ம இளைய தளபதி விஜயும் இப்போ செகண்ட் டைமா இணைஞ்சிருக்கிற ஒரு ஸ்வீட் காம்போ படம் தாங்க Thalapathy 61. இந்த படத்துக்கு இன்னும் பெயரிடப்படாததால் Vijay sixty one, Thalapathy sixty one அப்படின்னு இன்னமும் அழைச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இவங்களோட ஃபர்ஸ்ட் காம்பினேஷன் அப்படின்னு சொல்லப்படுற படம் தான் தெரி. ஸோ இந்த படம் இப்ப கோல்டு மெடல் அவார்ட் வின் பண்ணியிருக்கு. ஸோ அந்த விஷயத்த அவங்களால இன்னைக்கு ரொம்பவே செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஸ்டேஜ்ல விஜய் அண்ணாக்கு மெழுகு சிலையும் ஓபன் பண்ணதுனால ரொம்பவே பெருமையா இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, தெரி படத்துக்கு பெஸ்ட் டைரக்டர் அவார்டும் நம்ம விஜய் அண்ணாக்கு பெஸ்ட் ஆக்டர் அவார்டும் ரெண்டு அவார்ட் சேம் டைம் கிடைச்சிருக்கு. ஸோ பெஸ்ட் டைரக்டர் அவார்ட் வாங்கும்போது நம்ம அட்லி உருக்கமா என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, டைரக்டரா பேசணும்னா கொஞ்சம் யோசிக்க வேண்டி இருக்கும். நான் அப்படியாக தளபதி ரசிகனாக அவரை வைத்து படம் பண்ணணும் அப்படின்னு ரொம்பவே ஆசைப்பட்டு சினிமாக்குள்ள வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தளபதியை எப்படி பார்க்கணும்னு நினைச்சனோ அப்படி ஒரு படம் பண்ணும் பொழுது அந்த உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தவே முடியல. முதல் இயக்குனராக சில விஷயங்களை சொல்லக்கூடாது, ஆனா தளபதி ரசிகனா பார்த்தா முடியாது. எப்படா படத்தை பார்ப்போம் அப்படின்னு ரொம்பவே ஏக்கமா இருக்கு. கூடிய சீக்கிரத்துல படம் வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சோ Thalapathy 61 படத்திற்காக ரொம்பவே ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இப்போ ரீசெண்டா நம்ம தளபதியோட பர்த்டேக்கு வந்து first look and title announce பண்ண போறதாவும் சொல்லியிருக்காரு. சோ இந்த News குறித்து உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத மறக்காம பதிவு பண்ணுங்க. இந்த News பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம Tamil Mithran சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.